வணக்கம், நான் balachandhran பேசுகிறேன். thirukuralஐ பற்றி கொஞ்சம் நம்ம அலசி ஆராயணும் அப்படின்னு நான் சொன்னது காரணம் thiruvalluvar தான். ஏன்னா அவர் தான் சொன்னார், எப்பொருள் யார் யாருவாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு பரவலாக நம் அனைவராலும் அறியப்பட்டிருக்கின்ற ஒரு குறளை பற்றி நம்ம பேசுவோம். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு வள்ளுவர் எழுதியிருக்கார். இதுக்கு பரிமேலழகர்ல ஆரம்பிச்சு மூவாவுக்கு இடையில வந்தாரு. அதுக்கப்புறமும் உரை எழுதியிருக்காங்க. உரை எழுதின அத்தனை பேருமே என்ன சொல்லியிருக்காங்க, தன்னுடைய மகன் அறிவில் சிறந்தவன் என்று மற்றவர்கள் சொல்வதை கேட்கும் பொழுது அவனை பெற்ற பொழுது இருந்த மகிழ்ச்சியை விட அதிக மகிழ்ச்சியை தாய் அடைவாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் மட்டும்தான் இதற்கான பொருள் வேறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னாரு, சான்றோன் என்பதற்கு அந்த காலத்துல வந்து இரண்டு பொருள் உண்டு. அறிவில் சான்றோன், வீரத்தில் சான்றோன் அப்படின்னு ரெண்டு பொருள் உண்டு. இந்த குறள்ல வந்து வீரத்தில் சான்றோன் அப்படிங்கிறத தான் இந்த அம்மா வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்கன்னு சொல்லி வள்ளுவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அதற்கு ஆதாரமா அவர் என்ன சொல்றாரு, குறள் என்ன சொல்லுது, ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த கேட்ட அப்படிங்கிறதான் கீவேர்டு. ஏன் ஒரு சான்றோன்னா சபையில போய் அந்த அம்மா பார்க்க முடியாதா? ஏன் கேட்டாங்க? ஏன்னா இவருக்கு வந்து போர் வீரனாக ஆக்கிவிட்டார்கள். போர்க்களத்தில் புகுந்து போர் புரியும் பொழுது பெண்கள் போர்க்களத்திற்கு போகக்கூடாது. அதனால அவனுடைய வீரத்தை பற்றி மற்றவர்கள் பேசுறதை தான் கேட்டு இந்த தாய் மகிழ்ந்தார்கள் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிறதுக்கு பொருள் அப்படின்னு மயிலை சீனி வெங்கடசாமி சொல்லியிருக்கார். இதுக்கு என்ன ஆதாரம்? ஏன் அது அறிவில் சிறந்தவர் மட்டும் இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டா, வள்ளுவத்துக்கு முந்தி எழுதப்பட்ட அகநானூறு தொகுப்பு இருக்கே, அந்த அகநானூறு தொகுப்புல வந்து ஒரு பாடல் உண்டு. ஈன்று புறந்தருதல் என் கடனே, சான்றோனாக்குதல் தந்தையின் கடனே. அப்புறம் அவனுக்கு போர் தொழிலுக்கான கருவிகளை கொடுக்கிறது கருமானுடைய கடமை, அவனை போர் தொழிலுக்கு வந்து பயிற்றுவிக்கிறது வந்து வேந்தனுடைய கடமை, வென்று வருமொழியாக போர் புரிதல் அப்படிங்கிறது என்னுடைய மகனுடைய கடமை அப்படின்னு ஒரு தாய் சொல்றதா அந்த பாடல் இருக்கு. ஒவ்வொரு பாடலுக்கும் அந்த காலத்துல திணைன்னு ஒண்ணு உண்டு. இந்த பாடலுக்கான திணை என்ன? வாகை திணை. வாகை திணை போர் தொழில் பற்றி மட்டுமே கூறும் பாடலுக்குத்தான் வாகை திணை இருக்கும். எனவே சான்றோன் என்பது இந்த இடத்தில் போர் தொழில் புரிபவனை பற்றித்தான் இருக்கிறது என்பதை நாம் அறியும் பொழுது அதே பொருளில் தான் வள்ளுவர் கூறியிருக்கிறார், ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். வஞ்சிக்கோட்டை வாலிபங்கிற படத்தில் நம்ம பார்த்திருப்போம் இந்த மாதிரி அந்த புறநானூற்று காட்சி ஒண்ணு. பையன் வந்து போர்க்களத்துக்கு போயிருப்பான். முதல் நாள் கணவன் வந்து போர்க்களத்துல மாண்டிருப்பாரு. போன பையனை வந்து சாயந்தரம் வரைக்கும் திரும்ப மாட்டான். தாய் வந்து தேடி போவாங்க. அப்போ ஒரு போர் வீரன் சொல்லுவான், 10 வயது பாலகன் தானே தாயே, போர்க்களத்தை பார்த்து பயந்து ஓடி இருப்பான்னு. ஆனா அந்த தாய் வந்து போய் தேடி பார்ப்பாங்க. அந்த மகனுடைய சடலம் கிடைக்கும். சடலத்தை பார்த்தோன்னா முதல்ல அவங்க பார்க்கறது என்ன?
தன்னுடைய மகனுக்கு வந்து மார்பில் காயமா முதுகில் காயமா, மார்பில் காயம்பட்டதை பார்த்த உடனே என் மகன் வீரன் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட மேன்மையான வீர பண்புகளை உறைவிடமாக கொண்ட நாடு இந்த தமிழ்நாடு அப்படிங்கிறதுல நம்மெல்லாம் ரொம்ப பெருமைப்படணும். வள்ளுவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த பெருமை இன்னும் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.